அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக உங்கள் டே ரொம்ப பாசிட்டிவ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க நினைக்கிறேன். Same here also. And இன்னைக்கு இதை பார்த்த உடனே தெரிஞ்சிருப்பீங்க, எஸ் நான் இன்னைக்கு வந்து பாளையம்ல உள்ள சந்தை. ஆக்சுவலாக நாங்கள் இன்னும் ஊரில் தான் இருக்கோம். ஸோ ஊர்லேருந்து இன்னும் கிளம்பலை, நாளைக்கு காலையில் தான் ஊருக்கு கிளம்பலான்னு இருக்கோம். ஸோ வெனஸ்டே நைட் வந்து பார்த்தீங்கன்னா பாளையம்ல வந்து சந்தை போடுவாங்க. அண்ட் ஃப்ரைடே நைட் வந்து பார்த்தீங்கன்னா கோம்பையில் சந்தை போடுவாங்க. அண்ட் கம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டே சந்தை போடுவாங்க. ஸோ சந்தை வந்து இந்த மூணு ஊர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டே தள்ளி தள்ளி வந்து அவங்க சந்தை போடுவாங்க. ஸோ அந்த சந்தையில் தான் வந்து அந்த இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்குவோம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம எங்கள் திருவான்மியூரில் வந்து இது அல் எப்பயுமே இருக்கும். ஆனால் இங்கே வந்து சந்தைன்ற பேரில் கிராமத்துலலாம் வந்து போடுவாங்க. ஸோ இங்கே வந்து நான் வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். வெஜிடபிள்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் லாஸ்ட் வீடியோ போடுறப்பவே வந்து பார்த்திங்கன்னா சந்தையை காட்ட முடியல அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதனால் லாஸ்ட் டைம் சந்தையில் தான் வாங்கினேன். பட் சந்தையை என்னால் வீடியோ ஷூட் பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி நான் ஸ்பெசிஃபிக்காக வந்து சந்தையை வந்து எடுக்கணும் அப்படின்ட்டே வந்து அதுவுமே நான் நைட்டு ரொம்ப லேட்டாக வந்துட்டேன். அதனால் வந்து எல்லாம் க்ளோசிங் டைம். ஆக்சுவலாக எல்லோரும் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க சந்தையில் இருக்க கடையெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு கடையிலேயே அதனால் நான் ஷாப்பிங்கை முடிச்சுக்கிட்டேன். யூஸ்வலி வந்து சந்தைனா நான் நிறைய கடைக்கு போவேன். ஸோ ஷாப்பிங்லாம் பண்ணியாச்சு. அண்ட் காலையில் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ஊர்லேருந்து கிளம்பிட்டோம். ஸோ போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இது திருச்சியில் வந்து ஹோட்டலில் வந்து ஸ்டாப் பண்ணாங்க. யூஸ்வலி வந்து நாங்கள் சாப்பாடு வந்து கட்டிக்குவோம் இல்லையா? ஆனால் இன்றைக்கி நாங்கள் விடிய காலையில் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களால் சாப்பாடு பேக் பண்ண முடியல. ஸோ நம்ம அங்கே இருக்க ஹோட்டலில் வந்து ஒரு எயிட் தேர்ட்டி போல் திருச்சி ரீ ரீச் ஆனோம். ஸோ இங்கே வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலான்னு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஹோட்டல் தான், பட் அங்கே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி தோணுச்சு. ஸோ அவசரத்துக்கு வந்து நாங்கள் இந்த ஹோட்டல்லே வந்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அண்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக லெவலில் ஆம்பியன்ஸ் அந்த மாதிரி இல்லைனாலும் உபசரிப்பு நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருப்பீங்க. வேறு லெவலில் யூஸ்வலி வந்து வாழை இலை மட்டும்தான் போடுவாங்க, தண்ணியெல்லாம் நம்ம தான் தெளிக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் அந்த அக்கா வந்து ரொம்ப அன்பாக பாசமாக அவங்களே தெளித்து வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு அண்ட் சட்னி சாம்பார்லாம் வந்து பக்கத்தில் வச்சுட்டு உங்களுக்கு வேணுன்றதை நீங்களே எடுத்துக்கோங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. பையன் வந்து தோசை தான் கேட்டான். ஸோ வந்து தோசை அவனுக்கு ஆர்டர் பண்ணியாச்சு. ரிதா வந்து யூஸ்வலி வந்து பூரி அந்த மாதிரி தான் சாப்பிடுவா. அதனால் எனக்கு வந்து பூரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ சரி ஓகே அவளுக்கு பூரி வந்து வாங்கிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து மார்னிங் டைமில் யூஸ்வலாக வந்து பாயில்டு ஐட்டம்ஸ் தான் மோஸ்ட்லி எடுத்துக்குவேன். அதனால் வந்து நம்ம இட்லியே சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இட்லி சொன்னால் அந்த அக்கா நாலு இட்லி கொண்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ எனக்கு ரெண்டு இட்லியே அதிகங்க அப்படின்னு சொன்னேன். அண்ட் பூரி வந்து ரிதாவுக்கு வந்துருச்சு. பட் இந்த மேடம் வந்து இவ்வளோலாம் சாப்பிடவே மாட்டாங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நல்லா அவங்க பாட்டுக்கு ஆர்வ கோளாறுல நாலு இட்லி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சொன்னேன் நம்மளால் இவ்வளோலாம் சாப்பிட முடியாது அப்படின்னு உடனே எடுத்துட்டாங்க. ஸோ அங்கேருந்து சாப்பிட்டுட்டு நம்ம வந்து அப்படியே கிளம்பி பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லா இடமும் தாண்டி வந்தாச்சு. இப்போ நம்ம ஏரியாவுக்கே நம்ம ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்துட்டோம். ஸோ மேலே வந்து வண்டி ஏற்றுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறோம். வண்டி அதில் ஏற்றுறது கொஞ்சம் கஷ்டம் தான். இதெல்லாம் நம்ம வீட்டில் வச்ச சீரு, எங்கள் அம்மா வீட்டில் வச்சாங்க இந்த சீரு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எங்கள் மாமியார் கொடுத்து விட்டாங்க. இரநூறு லட்டு, நூறு முறுக்கு, அப்புறம் மூணு பவுன் நகை, அப்புறம் அக்கா அண்ணன் சேர்ந்து ஒரு ஒரு பவுன் நகை வச்சாங்க. அண்ட் வாழைத்தாறு, வெத்தலை பாக்கு, அப்புறம் குழந்தை அண்ட் வந்து பட்டு பாவாடை சட்டை எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் நான் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸை வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்ட்டு தான் எடுத்து வச்சிட்ருக்கேன். அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட நான் ஒரு நாலு கிலோ பப்பாயா வாங்கினேங்க. நாலு கிலோ பப்பாயாவுமே ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ ரொம்ப வந்து ஊரில் வந்து நல்ல சீப்பான ரேட்டாக இருக்கும். அண்ட் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஹைப்ரிட்டாக இருக்காது, மரத்துலேருந்து பறிச்சதாக இருக்கும். அதாவது ஹைப்ரிட் பப்பாயாவாக இருக்காது, நாட்டு பப்பாயாவாக தான் இருக்கும். ஸோ சாப்பிடவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் யூஸ்வலாக வந்து ஊர்லேருந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கண்டிப்பாக நான் வாங்கிட்டு வருவேன் ஊருக்கு போனாலே. அதெல்லாம் வந்து நான் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செம்ம வேலை. நம்ம ரீச் ஆன டைம் வந்து ஒரு ஒன்றரை மணிக்கு வந்து ஒன்றரை ரெண்டு மணிக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டார் அவர். நம்ம வந்து இப்போ எல்லா லக்கேஜும் நான் தான் கீழேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அவர் சொல்லிட்டார், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நீயே எடுத்து வச்சுக்கோன்ட்டு. ஸோ ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து வச்சுருக்க முடியாது இல்லையா, வந்த உடனே முதல்ல அதை தான் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும். ஸோ அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக ரொம்ப டயர்டு. ஏன்னா நம்ம வந்து மார்னிங் வந்து ஒரு ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கே எழுந்திரிச்சிட்டோம். ஆனால் நைட்டு முன்னே முந்தா நேற்று நைட் நான் தூங்கினது ஒரு மணிக்கு தான். ஸோ கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் தான் தூங்கினேன். உடம்பும் ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லை, நம்ம கொண்டு வந்தாச்சு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு இந்த வேலையை பார்த்துருவோம். நான் ஊருக்கு போக முன்னாடியே நான் வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போனேன். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஃப்ரிட்ஜ் பாக்ஸஸும் சரி, அண்ட் ஃப்ரிட்ஜை ஃபுல்லாகவே சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டேன். அதனால் எல்லாமே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்தது எடுத்து வைக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரை மூட்டை கிட்ட நான் வந்து வெஜிடபிள்ஸ் மட்டுமே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆனியன்லேருந்து பூண்டு, இஞ்சி அண்ட் எல்லா வெஜிடபிள்ஸும் சரி வந்து இருக்கிற எல்லாத்தையுமே வந்து மொத்தமாக அள்ளிட்டு வந்துட்டேன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு ஒரு டூ வீக்ஸ்க்கு நான் இப்போ வாங்கிட்டு வந்திருக்க வீக்ஸ்க்கு வந்து பிரச்சனை இல்லாமல் போகும் இந்த வெஜிடபிள்ஸ் இருக்கிறதுனால. அண்ட் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வாடவும் செய்யாது. ஸோ ரொம்ப நேரம் நான் ஃப்ரிட்ஜு திறந்து வச்சேன்னா அந்த மாதிரி சவுண்ட் வரும், பீப் சவுண்ட் வரும் அண்ட் பிளிங்க் ஆகும் நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து உடனே க்ளோஸ் பண்ணணுன்ற அர்த்தம். ஸோ நான் க்ளோஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு இஞ்சியும் அங்கே தான் வாங்கிட்டு வந்திருந்தேங்க.
எல்லா வெஜிடபிள்ஸுமே சரி, இஞ்சிலேருந்து பூண்டுலேருந்து எல்லாமே அங்கே வந்து ரொம்பவே விலை கம்மியாக தான் இருக்கும். அண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் உங்களுக்கு. அங்கேருந்து நமக்கு எடுத்துகிட்டு வரதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் தம் தக்காளி தான் பாருங்கள், எல்லாம் நாட்டு தக்காளி. அங்கேருந்து வாங்குறப்ப நான் காயாக தான் எடுத்தேன். ஆனால் ஒரே நாளில் காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு. ஸோ இந்த தக்காளிலாம் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் போட்டு தான் நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ எனக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெஜிடபிள்ஸுமே பார்த்திங்கன்னா நீல வாகில் இருக்க வெஜிடபிள்ஸ்லாம் இந்த பாக்ஸில் போட்டுருவேன். ஒன்லி இந்த மாதிரி சர்க்கிள் ரவுண்டாக இருக்கிறதெல்லாம் மட்டும்தான் வந்து அந்த பாக்ஸ்குள்ளே போடுவேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா எடுக்கிறதுக்கு. அண்ட் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து சாசஸ் எல்லாம் தனியாக அடுக்கி வச்சுருப்பேன். அண்ட் எசன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்கெட்டில் தனியாக எடுத்து வச்சுருப்பேன். ஸோ எனக்கு ஈஸியாக இருக்கும் எல்லாமே எடுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பார்த்தீங்களா, இது வந்து மவுண்டன் ஹில் கார்லிக். அங்கே தான் இது எல்லாமே வந்து இது இங்கேயும் கிடைக்கும். ஆனால் அங்கே வந்து விலை கம்மியாக தான் கிடைக்கும். அண்ட் பார்க்க நான் நல்லாயிருக்கும், செய்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூண்டோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸோ இதுக்கு தனியாக பேஸ்கெட் வச்சுருக்கேன். பூண்டு, இஞ்சி அண்ட் இந்த கிழங்கு வகைகள், இந்த பொட்டேட்டோஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு ரோவில் வந்து வைப்பேன். ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ரோ வந்து அடுக்கி வச்சுருப்பேன். ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஸோ இன்னையோட vlogல நம்ம எடுத்துகிட்டு வந்த எல்லா பொருளையும் பார்த்தீங்க இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் my video.